Mavasiva online shopping ஒவ்வொரு முறையும் அவங்க அனுப்புகிற ப்ராடக்ட்ஸ் வரும்பொழுது எங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல ஒர்த்தான ப்ராடக்ட், நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்ஸை எப்போவுமே அவங்க நமக்காக வந்து கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ இன்றைக்கி எனக்காக ஒரு பார்சல் அனுப்பியிருக்காங்க. அது என்ன பார்சல் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஓப்பன் பண்ணும்போதே ரொம்ப நல்ல ஸ்மெல் இருக்குது. வாவ்! ஸோ வீடு முழுக்க இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கு. I think நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ ரீசெண்டாக மவசிவா ஆன்லைன் ஷாப்பிங்கில் இந்த ரூம் ஃப்ரெஷ்னர், கார் ஃப்ரெஷ்னர் நான் பார்த்துருந்தேன். நேச்சுரல் கார் ஃப்ரெஷ்னர் நான் பார்த்துருந்தேன். அதாவது ஏலக்காய் இதில் செய்த கார் ஃப்ரெஷ்னர் வந்து நான் வந்து பார்த்துருந்தேன். அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த ஸ்மெல் தான் இங்கே வருது. ஸோ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ ரூம் ஃப்ரெஷ்னர், கார் ஃப்ரெஷ்னர்னாலே இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சது கெமிக்கல் ஐட்டம்ஸில் தான் நிறைய வருது. அது அது எல்லாமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாலும் அதில் கொஞ்சம் நம்ம ஹெல்த்துக்கு எதுவும் இஷ்யூ ஆகாத மாதிரி நேச்சுரலான ஃப்ரெஷ்னர்ஸ் கிடச்சதுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும்னு நம்ம திங்க் பண்ணுவோம். அதை திங்க் பண்ணுறது இல்லாமல் அதை நமக்கு வந்து மவசிவா ஆன்லைன் ஷாப்பிங்கில் கொடுத்துட்ருக்காங்க. எஸ், அதே தான், ஃப்ரெஷ்னரே தான். ஏலக்காவுடைய ஸ்மெல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுலேயே வந்து நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னர் வந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க. இது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஸ்மெல் வந்து வேற லெவலில் இருக்குங்க. உங்களுக்கு நல்ல ஸ்மெல் வருது இல்லையா? ரொம்ப நல்லா இருக்கு ஸ்மெல். ஸோ இது வந்து நம்ம பூஜை அறையிலையும் இந்த இந்த ஃப்ரெஷ்னர் யூஸ் பண்ணலாம், வீட்லையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். காரில் போகும்போது அந்த நேச்சுரலான ஏலக்காய் ஸ்மெல் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி ஒரு இயற்கையான, அதுவும் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக ப்ளசண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ரெஷ்னர் இப்போ இது லான்ச் பண்ணியிருந்தாங்க. அது நான் பார்த்து ரொம்ப நல்லா இருக்கே, வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த ஃப்ரெஷ்னர் நமக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய மவ சிவா ஆன்லைன் ஷாப்பிங்கில் இது எக்ஸ்க்ளூசிவாக நமக்கு கிடைக்குது. நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். அது போட்டிருக்கிற ப்ரைஸுக்கும் அவங்க அனுப்பியிருக்க இந்த ப்ராடக்ட்டுக்கும் செம்ம ஒர்த்துன்னு சொல்லலாம். எப்போவுமே மவசிவலேருந்து நம்ம வீட்டுக்கு ஒரு ப்ராடக்ட் வருது அப்படின்னா அது கண்டிப்பாக இறைவனுடைய பிரசாதத்தோடும் ஆசைகளோடும் தான் நமக்கு வந்து கிடைக்குது. இந்த முறையுமே வந்து எனக்கு இந்த ரூம் ஃப்ரெஷ்னரோடு பிரசாதங்களையும் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இது வந்து இயற்கை முறையான ஒரு ரூம் ஃப்ரெஷ்னர்ன்றதையும் தாண்டி ஏலக்காய் அப்படின்றது பணத்தினை நம் வீட்டிற்கு கிரகித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழின்னு சொல்லுவாங்க. அந்த ஏலக்காயிலேயே நீங்கள் வந்து ரூம் ஃப்ரெஷ்னர் அமைச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. இது யாருக்கெல்லாம் வேணுமோ, யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ மவசிவா ஆன்லைன் ஷாப்பிங்கில் நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.